SUDHA'S TRADITIONAL Cooking என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்க, வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பொரிச்ச ரசம் பண்ண போகிறோம். ரசத்துக்கு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். தக்காளியை கட் பண்ணியாச்சுங்க. இதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். தக்காளியை அரைச்சி எடுத்தாச்சுங்க. அடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் எடுத்துருக்கேன், சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, நல்லா வறுபட்டுறணுங்க எண்ணெயில். அரை ஸ்பூன் அளவு உளுந்து, மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயிலே தேங்காயை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த இருக்கிற சூட்லேயே தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்குறேன். அந்த ஹீட்லேயே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ அதை நல்லா ஆற விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு உளுந்து கொஞ்சம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இடித்த பூண்டு கொஞ்சம் நல்லா இந்த எண்ணெயில் வணக்கிடலாம். அரைச்ச தக்காளியில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. அதோட தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டும். அடுத்து பார்க்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதை இதில் சேர்த்தாச்சு. தண்ணி கலந்துக்கலாம். உங்கள் ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோதான் நீங்கள் கலந்துக்குங்க. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இல்லை பெருங்காய் கொஞ்சம் சேர்த்துடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பொரிச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டே போட்டுருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.